Thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசினுடைய kamarajar viruthu KV தங்கபாலுக்கு கொடுக்க இருக்கிறார்கள், கொடுக்க போகிறார்கள். இந்த தங்கபாலுவுக்கு kamarajar viruthu கொடுப்பது பொருத்தமானதா, சாலச் சிறந்ததா என்கின்ற விவாதம் காங்கிரசுக்கு உள்ளேயே இது பேசப்படுகிறது. திருநெல்வேலி மாவட்ட congress மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் தனசிங் மர்மமான முறையில் கொல்லப்பட்ட அந்த வழக்கில் தங்கபாலு விசாரிக்கப்பட்டார். தங்கபாலு மீது அந்த பகுதி மக்கள் அவருடைய பினாமியான ரூபி மனோகரன் மீது விசாரணை வளையம் ஒரு கட்டத்தில் நின்று போனது. அதை தாண்டி இந்த வழக்கு விசாரிக்கப்பட இல்லை. திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்ட காங்கிரஸ்காரர்களிடம் உள்ள ஒரு டன் கேள்வி. இந்த கேள்விக்கு திமுக தான் பதில் சொல்ல வேண்டும். திமுகவுக்கு உள்ளேதான் இந்த ரகசியம் புதைந்து கிடக்கிறது. காமராஜருடைய அக்கா மகன் ஒரு கொலை வழக்கில் தேடப்படுகிற குற்றவாளி என்று தெரிந்த பிறகு திருமலை பிள்ளை வீட்டில் இருந்த அக்காள் மகனை காவல்துறையிடம் ஒப்படைத்தவர் காமராஜ். அவர் மரணமடைந்த பொழுது 4 வேட்டி, 4 சட்டை, 119 ரூபாய் பணம் இருந்த தலைவன் கர்ம வீரர் காமராஜ். சாதாரண ரேஷன் கடை ஊழியனாக வாழ்க்கையை துவக்கிய தங்கபாலு மோகன் குமாரமங்கலம் வீட்டில் வேலையாளாக உதவியாளராக இருந்த காலத்தில் சஞ்சய் காந்தியால் தன்னுடைய ஒரு வேலையாள், தமிழ் தெரிந்த வேலையாள், இந்தி தெரியாத வேலையாள், அங்கு பேசிக்கொள்வதை ரகசியம் வெளியே சென்றுவிடக்கூடாது, அதனால் இந்தி தெரியாத ஒரு தென்னிந்தியாவைச் சேர்ந்த ஒரு வேலையாள் தனக்கு வேண்டுமென்று மோகன் குமாரமங்கலம், ரங்கராஜ குமாரமங்கலுடைய தந்தையாரிடம் சொன்ன பொழுது இந்த குடும்பம் டெல்லிக்கு சஞ்சய் காந்தி வீட்டுக்கு அழைத்து செல்லுகிறது. மோகன் குமாரமங்கலம் மகன் ரங்கராஜன் குமாரமங்கலம் உதவியால் டெல்லி சென்றவர் சஞ்சய் காந்தியினுடைய உதவியாளராக என்றால் ஜிப்பா துவைத்து போடுகிற நபராக இருக்கிறார். ரேஷன் கடை ஊழியர் என்ன IAS IPS அதிகாரிகளை வேலை வாங்கக்கூடியவரா அல்லது சஞ்சய் காந்திக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவராகவா வேலை செய்ய முடியும்? இதுதான் தங்கபாலுவினுடைய அரசியல் நுழைவு. இப்படி இருந்த பொழுது சஞ்சய் காந்திக்கு மிக நெருக்கமாக இருந்த குலாம் நபி ஆசாத் அகில இந்திய இளைஞர் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கிறார். சஞ்சய் காந்தி மறைவு, சஞ்சய் காந்தி மறைவுக்கு பிறகு குலாம் நபி ஆசாத்திடம் சரணடைந்து தனக்கு ஒரு பதவியை கேட்கிறார். அப்பொழுதுதான் தமிழ்நாடு மாநில இளைஞர் congress தலைவராக பதவி கொடுக்கப்பட்டு சென்னைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறார் இந்த KV Thangabalu. அப்பொழுது மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்தவர் மூப்பனார். மூப்பனாரிடம் இவருடைய பாட்சா பலிக்காது. மூப்பனார் இந்திரா காந்தியிடம் நெருக்கமாக இருந்தவர். அந்த காலகட்டத்தில் வட சென்னையைச் சேர்ந்த ஒரு congress மாவட்ட தலைவர் சொன்ன செய்தி, மதியம் பேசி கொண்டிருக்கிற பொழுது மூப்பனார் சாப்பிட்டு விட்டு படுக்க போய் விடுவார். அப்பொழுது நாங்களெல்லாம் சாப்பிட கிளம்பி விடுவோம். தங்கபாலு அப்பொழுது வறுமையின் பிடியில் இருந்தார். வறுமையின் பிடியிலே அவர் தினம் தினம் மதிய நேரம் சாப்பிட்டதாக 5 பைசாவுக்கு ரோஜா பாக்கும் வெத்தலையும் போட்டுக்கொண்டு மீண்டும் 4 மணிக்கு வந்து சேருவார். வயிறு நிறைய 3 நேரமும் பிரியாணி சாப்பிட்ட கணக்காக விளக்கெண்ணெய் என்று ஒருவரை சொல்லுவார்கள். அந்த போல விளக்கெண்ணெய் தடவி போட்டு பக்கத்து வீட்டுக்கார போண்டியாகனதாக ஒரு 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 பழமொழி உண்டு. அதே போல தான் இந்த KV Thangabalu இன்றைக்கு பல ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரர். 2 கல்லூரிகள் இருக்கிறது. ரூபி பில்டர்ஸ் என்ற ரூபி மனோகரன் முன்னால் ஒரு இராணுவத்திலே பணியாற்றிவிட்டு வெளியேறுகிறார். வெளியேறி வருகிறவருக்கு எப்படி பல ஆயிரம் கோடி ரூபாய் ரூபி பில்டர்ஸ் என்ற மிகப்பெரிய கட்டுமான நிறுவனம் ஏரி முழுக்க ஆக்கிரமிக்கப்பட்டது. திமுக அரசு பார்த்து கொண்டிருந்தது, அதிமுக அரசு கூவிக்கொண்டிருந்தது. இதன் காரணமாக இன்று ரூபி பில்டர்ஸ் பல ஆயிரம் கோடி ரூபாய் கட்டுமான நிறுவனமாக உயர்ந்து நிற்பதற்கு காரணம் தங்கபாலுடைய கருணைதான். இராணுவத்திலிருந்து வெளியேறுகிற ரூபி பில்டர்ஸ் மனோகரன் இன்று தங்கபாலு மாநில congress கட்சியினுடைய தலைவராக இருந்த பொழுது அவர் பொருளாளராக ஆக்கப்பட்டார். இந்த 2 பேரும் மீதும் ஜெயக்குமார் தனசிங்கனுடைய மர்ம கொலை வழக்கு ரகசியங்கள் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். ராபர்ட் புரூஸ் அங்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்ட பொழுது இதுக்கு பார்வையாளராக தங்கபாலு அங்கு வந்து அரசியல் வெற்றி பெற்ற அரசியல் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதியில் பணியாற்றிய பொழுது 90 லட்சம் ரூபாய் பணம் செலவு செய்திருக்கிறேன், தயவு செய்து கொடுத்து விடுங்கள் என்று மறைந்த மர்மமாக கொலை செய்யப்பட்ட ஜெயக்குமார் தனசிங் கேட்கிற பொழுது ரூபி பில்டர்ஸ் மனோகரிடம் வாங்கிக்கொள் என்று தங்கபாலு தட்டி கழிக்கிறார். ரூபி மனோகரிடம் தங்கபாலுவிடம் வாங்கிக்கொள் என்று தட்டி கழிக்கிறார். ஆனால் தன்னை ஒரு மர்ம நபர்கள் கொலை செய்வதற்கு பின்தொடர்கிறார்கள் என்று அவர் உணர்கிறார். உணர்ந்த பிறகு அந்த டைரியிலே தேதி வாரியாக எழுதி வைக்கிறார். என்னுடைய 90 லட்சம் ரூபாய் பணம் ரூபி பில்டர்ஸ் மனோகரனும் தங்கபாலும் எனக்கு கடனை வைத்து விட்டார்கள். இதை நான் திருப்பி திருப்பி கேட்கிற பொழுது என்னை மர்ம நபர்கள் பின்தொடர்கிறார்கள். காரணம், திருநெல்வேலியில் ஜெயக்குமாருக்கு மக்கள் செல்வாக்கா அல்லது ரூபி மனோகரனுடைய மகனுக்கு மக்கள் செல்வாக்கா, ரூபி மனோகரனுக்கு மக்கள் செல்வாக்கா என்று கேள்வி எழுகிற பொழுது ஜெயக்குமாருக்கு தான் மக்கள் செல்வாக்கு என்கிற நிலை வருகிற பொழுது அரசியலிலே எதிரியாக இருக்கிறார் ஜெயக்குமார் என்று மக்கள் பேசிக்கொள்ளுகிறார்கள். இதன் காரணமாக கொடூரமாக கொல்லப்பட்டார் ஜெயக்குமார் தனசிங். இந்த கொலைக்கு யார் காரணம்? ராமஜெயம் கொலைக்கு ஜெயலலிதாவும் சசிகலாவும் காரணம் என்று மக்கள் பேசிக் கொள்ளுகிறார்கள். அதே போன்றுதான் சசிகலாவினுடைய சம்மந்தி, அதாவது சசிகலாவினுடைய சகோதரன் மன்னார்குடி திவாகரனுடைய பெண் கொடுத்த மைத்துனர் தான் திருச்சியில் ஏசி அசிஸ்டன்ட் கமிஷனர், அதாவது டிஎஸ்பி ஜெயச்சந்திரன். ஜெயச்சந்திரனை அந்த காவல் நிலையத்திற்கு வந்த பிறகுதான் மர்மமாக இறந்து போகிறார். ராமஜெயம் கொலை வழக்கு. ராமஜெயம் கொலை வழக்கு நீங்கள் குற்றவாளிகள் அத்தனை பேரும் அரசியலில் மிகப்பெரிய ஆளுமைகள். இன்று வரை திமுக அதிமுக மாறி மாறி வந்த பிறகு பல ஜெயக்குமார்கள், எந்த ஜெயக்குமாராலும் கண்டுபிடிக்கப்பட முடியவில்லை. ஜெயக்குமாரால் கண்டுபிடிக்கப்பட முடியாத வழக்கா இது? இதே போன்ற வழக்கு தான் ஜெயக்குமார் தனசிங்கனுடைய மர்ம கொலை வழக்கு. இதில் மக்களால் பேசிக்கொள்ளப்படுகிற இந்த குற்றவாளிகள் காமராஜர் விருதுக்கு தயாரானவர்களா? நீதிமன்றம் தான் முடிவு செய்ய வேண்டும், காவல்துறை தான் முடிவு செய்ய வேண்டும். காரணம், கர்ம வீரர் காமராஜ் அவர்கள் மிகுந்த நேர்மையாளர், பண்பாளர். நேரு ஒரு முறை தமிழகம் வந்திருந்த பொழுது காமராஜருடைய தாயார் சிவகாமி அம்மாவை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். அப்பொழுது நீங்கள் நாகர்கோவில் இஸ்ரோவுக்கு செல்லுகிற வழியில் தன்னுடைய தாயை காண்பிக்கிறார். ஒரு விவசாய நிலத்திலே கூலி வேலை செய்து கொண்டிருந்த தன்னுடைய தாயை காமராஜர் அழைத்து காண்பிக்கிறார். நேரு அதிர்ச்சி அடைகிறார். காரணம், முதலமைச்சராக 3 பிரதமர்களை உருவாக்கிய அவருடைய தாய் ஒரு மிக சாதாரணமாக விவசாய வேலை, கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் வரலாறு. இப்படி பல வரலாறுகளை கொண்ட காமராஜ் உடைய விருது, காமராஜை போன்ற இருப்பவருக்குத்தான் இந்த விருது கொடுக்கப்பட வேண்டும். காமராஜை அவமானப்படுத்துகிற இந்த விருது திமுக தங்கபாலுக்கு கொடுத்திருக்கிறது என்ற விமர்சனம் காங்கிரஸ்கார் மத்தியில். kamarajar viruthu என்பது காமராஜை போன்ற தியாகிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய விருது. கக்கன் விருது கக்கனை போன்ற தியாகிகளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய விருது. ஆனால் தங்கபாலுக்கு கொடுப்பது என்பது கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த விருது தங்கபாலு மீது காங்கிரஸ்காரர்களுக்கே மிகப்பெரிய அதிருப்தி. டெல்லியில் குலாம் நபி ஆசாத் இருந்த பொழுது நீங்கள் கொடிகட்டி பறந்தார். குலாம் நபி ஆசாத் காங்கிரஸிலிருந்து வெளியேறி இப்பொழுது அவர் பாஜகவுக்கு ஆதரவாளராக மாறிவிட்டார். அதனால் டெல்லி லாபி தங்கபாலுவுக்கு முற்று முழுதாக அறுபட்டு போய்விட்டது. ஆதலால் இப்பொழுது செல்வ பெருந்தகை வழியாகத்தான் காங்கிரஸிலே அரசியல் பண்ண வேண்டிய தேவை தங்கபாலுக்கு வந்திருக்கிறது. ஆனால் திமுக எப்படி தங்கபாலுவை காமராஜ் விருதுக்கு தேர்வு செய்து என்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காமராஜ் பற்றாளர்கள் மிகுந்த மனவேதனை அடைந்திருக்கிறார்கள். இது திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக மாறப்போகிறது. தங்கபாலுவுக்குத்தான் kamarajar viruthu என்று ஸ்டாலின் அவர்கள் முடிவு செய்துவிட்ட பிறகு தங்கபாலு காமராஜ் இரண்டு பேரும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கப்படக்கூடிய ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் திமுக. கருணாநிதி அவர்கள் இருந்த காலத்தில் காமராஜை சொல்லாத வார்த்தைகளே இல்லை. கருவாட்டுக்காரி மகன், இப்படி பல வசவுகள், இந்த எருமை தோளுக்கு சொந்தக்காரர் என்று பல வசவுகள். பெருந்தலைவர் என்கின்ற பெயர் காமராஜுக்கு பொருத்தமாகிவிடக்கூடாது என்பதற்காக சாதாரண யூனியன் சேர்மனை, பேரூராட்சி தலைவர்களை எல்லாம் ஒன்றிய பெரும் தலைவர்கள் என்று கருணாநிதி தான் பட்டம் வைத்தார்.
சாதாரணமாக பேரூராட்சிகளை சாராய வைத்து கொண்டு சமூக விரோதம் செய்து கொண்டு இருப்பவர்களெல்லாம் நீங்கள் ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுத்தால் நீங்கள் ஒன்றிய யூனியன் சேர்மனாக பல பேர் வந்ததுக்கான வரலாறுகள் இருக்கிறது. இவர்களையெல்லாம் ஒன்றிய பெரும் தலைவர்கள். ஒன்றியத்தில் ஏது பெரும் தலைவர்கள்? திமுக அண்ணா திமுக காரனெல்லாம் ஒன்றிய பெருந்தலைவர் என்று சொல்ல 500 ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்து வெற்றி பெறுகிற நிலைமைதான் இவர்களுக்கு இருக்கிறது. உதாரணத்திற்கு திண்டுக்கல் மாவட்டம் உதயகுமார் என்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். இவர் தன்னுடைய தொகுதியில் ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுத்து ஒன்றிய பெருந்தலைவராக வெற்றி பெற முடியவில்லை. சசிகலாவுக்கு நெருக்கமானவர். அவர் தோல்வி அடைந்து விட்டார். தோல்வி அடைந்த பிறகு நான் கொடுத்த 500 ரூபாயை மரியாதையாக திருப்பி கொடுத்து விட வேண்டும் அந்த கிராமத்தில். என்னுடைய பணத்தை 500 ரூபாய் வாங்கி கொண்டு எனக்கு ஓட்டு போடாதவர்களெல்லாம் ஒரு தந்தைக்கு பிறந்தவர்கள் இல்லை என்று அவர் விமர்சனம் செய்த பிறகு அவர் வீட்டுக்குள்ளே 500 ரூபாய் தாளாக கிடந்ததாக அந்த கிராமத்தில் பேசிக்கொள்வார்கள். ஆனால் அவர்தான் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர், திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகுமார். இப்படியான பல அரசியல் வரலாறுகள் காமராஜருக்கு, கக்கனுக்கு இருக்கக்கூடிய வரலாறுகள் காங்கிரஸில் தங்கபாலுவுக்கு kamarajar viruthu. ஒன்றிய பெருந்தலைவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு காமராஜா என்கின்ற அந்த பெயருக்கு பின்னாலே பல வரலாறுகள் தொத்தி நிற்கிறது. இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் உள்ள உறவு, காமராஜ் கடைசி காலத்தில் தோற்கடிக்கப்பட்டு, விருதுநகர் சீனிவாசனால் தோற்கடிக்கப்பட்டு காமராஜர் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுகிற பொழுது இண்டிகேட் சிண்டிகேட் என்று இரண்டும் உடைந்து சுக்குநூறாகி காமராஜர் கடைசியிலே நாகர்கோவிலில் நின்று வெற்றி பெறுகிறார். இல்லை, நாகர்கோவிலில் காமராஜர் தோல்வி அடைந்திருந்தால் தோல்வி முகத்தோடு மரணமடைந்திருப்பார். இப்படி பல வரலாறுகளை திமுக காமராஜருக்கு செயற்கையாகவே உருவாக்கியது. இதையெல்லாம் தாக்குப்பிடிக்க முடியாமல் காமராஜர் கடைசி காலத்திலே துவண்டு போனார். இவர்களெல்லாம் இந்திரா காந்தியோடு காமராஜை எதிர்த்தவர்கள் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல congress தலைவர்கள் எல்லாம். காமராஜோடு யாருமே காமராஜர் அணிக்கு வந்து சேரவே இல்லை. இப்படி பல வரலாறுகள் உள்ள தலைவர்கள் தான் இந்த காங்கிரஸில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தங்கபாலை போன்ற தலைவர்களெல்லாம். இவர்களெல்லாம் இவர்களுக்கு kamarajar viruthu கொடுப்பது என்பது நகைப்பிற்குரியது, எள்ளி நகையாடக்கூடியது. நேரு மறைந்த பிறகு இடைக்கால பிரதமராக குல்சரிலால் நந்தாவை உருவாக்கினார். அதற்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரியை உருவாக்கினார். லால் பகதூர் சாஸ்திரியை போன்ற நேர்மையான மனிதர்களை பார்க்க முடியாது. அதன் பிறகு அவர் செய்த வரலாற்று தவறே இந்திரா காந்தியை பிரதமராக்கியதான். மொரார்ஜி தேசாயை பிரதமராக்கியிருந்தால் இந்த நாடு சுபிட்சமாக இருந்திருக்கும் என்று காங்கிரஸ்காரர்களே பல பேர் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். ஆனால் இந்த தங்கபாலுவுக்கு காமராஜ் விருது கொடுப்பது என்பது கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளானது. திமுக இதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதுதான் காங்கிரஸில் இருக்கக்கூடிய மூத்த காமராஜ் தொண்டர்களுடைய மிகப்பெரிய மனக்குறையாக இருக்கிறது. இந்த மனக்குறையை திமுக நிவர்த்தி செய்ய வேண்டும். திமுக காமராஜருடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துவதைப் போலத்தான் தங்கபாலுவுக்கு kamarajar viruthu கொடுப்பதும் ஒன்றுதான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.